நாளைக்கு காலையில 10 மணிக்கு நம்ம கிளஸ்டர்ஸ் காலேஜ்ல மீசை திமிர் நவீன நாடகம் அரங்கேற இருக்கு. யாரும் வர மறந்துடாதீங்க. இத்தனை நாள் சொல்ல முடியாத இருந்த விஷயம், அந்த மீசை திமிர்ல நானும் ஒரு ஆள். முத முறையா என்ன நாடகத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுல நானும் நடிக்க இருக்கேன். உங்களுடைய ஆதரவுகள் எப்பவும் போல எப்பவும் தேவைப்படுது. இந்த நாடகத்தை இன்னும் சிறப்பா நடத்தணும் அப்படின்னா பொருளாதார உதவி கண்டிப்பா தேவைப்படுது. உங்களால முடிஞ்ச உதவிய செய்யுங்க. yenave pesuvom பேசும் ஆணிவேர் பல தளங்களில் பேசிக்கொண்டே இருக்கிறது. கண்டிப்பா வாங்க, நம்ம நான்சி கோமகன் தோழரை பார்க்கலாம். ரமேஷ் அங்க இருக்காரு. இன்னும் நிறைய கலைஞர்கள் உங்களுக்கு வேண்டி மேடையில காத்துட்டு இருப்போம். மாஸ்டர் கிருத்திக் பேசுற விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு புரியும். பார்ப்போம் மீசை திமிர் நாடகத்தில் காலை 10 மணிக்கு. உங்களுடைய வருகையும் தருகையும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முடிஞ்சவங்க QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அன்புள்ள தற்குறி தம்பிகளே வணக்கம். உங்கள் நலனில் அக்கறையுடன் பேசுவோம், yenave pesuvom. ரெண்டு பேரும் இப்ப பேசலாம், ஓகேவா? தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் இல்ல, இந்த அகில உலகத்துக்கே சவால் விட்ட கோஷ்டி ஒண்ணு இருக்கு. ஏன் இயற்கைக்கே சவால் விட்ட கோஷ்டி ஒண்ணு இருக்கு. மண்ணுக்கு, மலைக்கு, மரத்துக்கு, கடலுக்கே சவால் விட்ட கோஷ்டி ஒண்ணு இருக்கு. அந்த கோஷ்டிக்கு பேரு நா தா கா. அப்படியே சவாலா அள்ளி விடுவாங்க, ஹை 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 அப்படின்னு. அரெஸ்ட் பண்ணிப்பாரு, புடிச்சுப்பாரு, என் மேல போடாத வழக்க வாட வழக்கு போடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டா சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம், அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்துவாங்க. சவால் மேல சவாலா விட்டு நொறுக்கி எடுப்பாங்க. அந்த கோஷ்டியே நீதிபதி ஒரு விஷயத்த சொன்ன உடனேயும், அது தம்பி அது நீதிபதி சொன்னா அதை கேட்டுக்கணும், நம்ம செய்வோம், சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தானே தம்பி நம்ம இருக்கணும், அதை நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாதுல்ல அப்படின்னு ரொம்ப அழகா சொன்ன அந்த கோஷ்டியை பார்த்து கூட நீங்க கத்துக்கலன்னா நீங்க தற்குறிக தானே. அதனாலதான் சொல்றேன். அதனாலதான் தம்பிங்க கிட்ட எல்லாம் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஏங்க தம்பினதும் நீங்க ஆமைக்கு போயிடாதீங்க, அணில்கள் கிட்ட பேசிட்டு இருக்கோம். நீதிபதி இந்த இன்சிடென்ட் எல்லாம் பார்த்துட்டு காட்டமா ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. நீதிபதி மட்டும் இல்ல, யாரு பார்த்தாலும், ஏன் உங்க கட்சியில இருந்த எஸ் அணில்களும் எக்ஸ் அணில்களும் அதைத்தான் பண்ணியிருக்காங்க. ஒரு எக்ஸ் அணில் பார்த்தா உங்க ஐடி கார்டு மேல ஃபயர் விட்டுருச்சு. இன்னொரு அணில் தெளிவா பேசியிருக்காரு, இதெல்லாம் செட் ஆகாதுங்க, இதெல்லாம் தெளிவா இல்ல, வேணாம் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன்பா அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இந்த நீதிபதி வீட்டு கல்யாணத்துல ஸ்டாலின் போய் கலந்திருக்கிறாரு, அதனால நீதிபதி இப்படித்தான் தீர்ப்பு சொல்லுவாரு அப்படின்னு. இதனாலதான் உங்களை தற்குறி அணில்கள் தற்குறி அணில்கள்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். விஜய் எங்கேயாவது யாரையாவது குத்தம் சொல்லி பேசினாரா? எவ்வளவு தெளிவா எவ்வளவு ஜாக்கிரதையா ஒரு வார்த்தையை சொன்னாரு. CM sir, CM sir, if you like to பழிவாங்கிஃபையிங் me, Come and arrest me, don't go to my fans, Anil's family. ஏன் இதை சொன்னாரு தெரியுமா? காவல்துறை போட்ட அந்த எஃப்ஐஆர்ல விஜயோட பேரு இல்ல. காவல்துறை போட்ட அந்த எஃப்ஐஆர்ல விஜயோட பேரு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் CM sir, CM sir, arrest me, arrest me, தளபதிய ஆட்சியில உட்கார வைக்காம விதமாத்தே அப்படின்னு சொன்ன புஸ்ஸி ஆனந்த், டே ஏறாத இறங்கு இறங்குன்னு சொன்ன புஸ்ஸி ஆனந்த், பலூன் வேணுமாடா வாங்கி தரேன், தமிழர் வேணுமாடா வாங்கி தரேன்னு சொன்ன புஸ்ஸி ஆனந்த், நான் சொன்னது கேட்கணும்டா நில்லுடா அப்படின்னு சொன்ன புஸ்ஸி ஆனந்த் இப்ப எங்க இருக்கிறாரு யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. ஆனா நீங்க மட்டும் ஏன்டா ஃபயர் விட்டுட்டு இருக்கிறீங்க தற்குறி அணில்களா? அந்த குழந்தை பையன் பேசுனது கேட்டீங்கல்ல, ஏய் கொளுத்திருவேன், ஏய் உங்க அண்ணனை தொட்டுருவியா, அரெஸ்ட் மட்டும் பண்ண அடுத்த நிமிஷம் தமிழ்நாடே பத்தி எரியும். எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு? அன்னைக்கு பேசுனதா கூட அது ஏதோ அறிவு இல்லாம பேசிட்டீங்கன்னு நினைக்கலாம். நீதிபதி பேசுறப்ப இப்படி எல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு ஒரு சாதாரண பேசிக் நாலேஜ் வேண்டாமா? அத கூட அரசு மன்னிக்கலாம். ஆனா சட்டம், எங்க சிஎம் ஸ்டாலின் இப்ப வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, காவல்துறை வேலை பார்க்கட்டும் அப்படின்னு தான் விட்டு வச்சிருக்கிறாரு. சட்டம் தன் கடமையை செய்யும், டீசெண்டா விட்டார். நீங்களும் அப்படி விட்டுட்டு போக வேண்டியதானே, நீங்க தான் தப்பு பண்ணலையே. நீங்க என்னடானா அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த இடத்துல என்ன பண்ணணும், நம்ம ஆளுங்க ஏன் அதை பண்ணலங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அப்புறம் புதுசா ஒரு ஆய்வு குழுவை நீதிமன்றம் ஒண்ணு அமைச்சிருக்கு. அவங்க விசாரணை பண்ணி அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்களா அவசரப்பட்டு வாயை விட்டு நானும் வரேன் அப்படின்னு உங்களுக்கு வாலண்டியரா போய் கூப்பிட்டு போக வச்சிடாதீங்க. உங்களை தற்கொலை நாள்னு சொல்றதுக்கு கூட எனக்கு வருத்தம் இல்லை. அறிவாளிகள் பல பேர் அணில்களா மாறினதாங்க இப்ப வரை என்னால தாங்கிக்கவே முடிய மாட்டேங்குது. சரி, ஒரு அறிவாளியை எல்லா நேரத்திலயும் அறிவாளியா இருந்துட முடியாதுல்ல. ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் குரானையும் கரைத்து குடித்த ஒருத்தன், கீதை குரான் பைபிள் மூணையும் கரைச்சு குடிச்ச ஒருத்தன், 1330 குறளை அங்கிருந்து இங்கேயும் இங்கிருந்து அங்கேயும் படிச்ச ஒருத்தன், நாலடியார் சீவக சிந்தாமணி மணிமேகலை குண்டலகேசி அப்படின்னு எல்லா காப்பியங்களையும் படிச்ச ஒருத்தன், நீச்சல் தெரியலன்னா குளத்துல முங்கி போயிடுவான். இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு தண்ணி கிட்ட போய் சொன்னா தண்ணி அதெல்லாம் கேட்காது. அந்த மாதிரிதான் இப்ப பேசிட்டு இருக்கிற நான் சொல்ற அந்த அறிவாளிகள் அவங்களே அப்படி பேசுறப்ப அறிவுனா என்னன்னு தெரியாத அறிவாளிகள் அணில்கள் அப்படித்தானே பேசும். சவால் விட்டுட்டு போற ஆமைகளு அப்படி சைலண்டா போறப்ப கொஞ்சம் அரசியல்னா என்னன்னு கத்துக்கங்க. அரசியல்ங்கிறது முழுக்க முழுக்க தத்துவங்களும் கருத்துக்களும் தான். இது ரெண்டும் இருக்கிற இடத்துல நெருக்கடி இருக்காது. இங்க கருத்துக்கள் தான் எப்பவுமே நெரிசலா இருக்கும். அது தனி மனிதனை ஒழுங்குபடுத்தும். ஆனா தனி மனிதனெல்லாம் போய் அங்க நெரிசலா நின்னீங்கன்னா சாவுதான் வரும், கருத்து வராது. அதனாலதான் நம்ம எல்லாம் படிச்சு படிச்சு சொல்றோம், கருத்துக்களையும் தத்துவங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக அரசியலுக்கு வாங்க. சமத்துவம், சமூக நீதி, சுயமரியாதை, இத மூணையும் கால்ல போட்டு மிதிச்சிங்க. அந்த மூணுக்கும் ஒண்ணும் ஆகல, அந்த 42 பேர்த்துக்கும் ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. சமத்துவம் அப்படிங்கிறது நானும் நீயும் இடிச்சிட்டு நிக்கிறது இல்ல, சமமா நிக்கிறது. இந்தியால அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்பதான் அதை நோக்கிய பயணத்துல இருக்கும். இது வர்ணத்திலயும் மேல கீழ தான், அதுலயும் மேல கீழ தான். சமத்துவம் எல்லாத்துலயும் சமமா நிக்க சொல்லுது. சமூக நீதி என்பது நான் போய் பாக்குறது அல்ல, நான் துண்டை போடுறது, நான் கூலி கிளாஸ் தர்றது, நான் அண்ணனுக்கு ஹைஃபை அடிக்கிறது அல்ல. நாம் பார்ப்போம், நாம் குரல் கொடுப்போம், நாம் பேசுவோம், நாம் அப்படின்னா அது சமம். அதுக்கு பேரு சமூக நீதி. சுயமரியாதைனா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியாது. தண்ணி தேவையில்லை, சோறு தேவையில்லை, அது எனக்கு மட்டும் இல்ல, என் பக்கத்துல இருக்கிறவனுக்கும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. 8 மணி நேரமே ஆனாலும் நம்ம புளோட்டே ஆனாலும் ஒத்த கால்ல கும்பலா நிப்போம். ஏன்னா இவ்வளவு லேட்டா வந்து எங்களுக்கெல்லாம் அவமரியாதை பண்ற பாரு, எத்தனை உயிர் போயிருச்சுன்னு கேட்க கூடாது. அப்படி என்ன நீ பெருசா மரியாதையா பேசி கிழிச்சிட்ட, அந்த அளவுக்கு கூட நீங்க கேட்க வேணாம். அப்படி என்னத்த கருத்தை தான் நீ சொன்னேன்னு கூட கேட்கலாம். அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணப்போ நம்ம குரங்கு குட்டி மாதிரி குதிச்சோம்ல, அதை அப்படியே ஜூல உட்கார்ந்து பாக்குற மாதிரி அண்ணன் ரசிச்சு பார்த்தார்ல, this monkey is jumping good, this monkey is jumping high அப்படின்னு. அதெல்லாம் சுயமரியாதையில வராது. இதுல விஜய்க்கு பல இடத்துல ஆணவம் தான் அதிகமா இருக்கு. இப்படி ஆணவத்துல இருக்கிற விஜய் கிட்ட மரியாதை எதிர்பார்க்கறதே தப்பு. இதனாலதான் நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம், உங்களுக்கெல்லாம் சுயமரியாதை வேணும் வேணும்னு. எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் போக மாட்டேன், என்ன இழிவுபடுத்துற இடத்துல நான் இழிவா போய் நிக்க மாட்டேன், என் சக மனுஷனை மிதிச்ச இடத்துக்கு நான் போக மாட்டேன், அவனால இறந்தவங்க மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாதவன திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இதெல்லாம் நீங்க கட்சிக்கு எதிரால எடுக்க வேணாம், சுயமரியாதையின்படி முடிவெடுத்தீங்கன்னா போதும். அணில்களே அணில்களே இது என்ன கனவா, இப்படி எல்லாம் பாட்டு போட்டே அட்வைஸ் பண்ணாலும் நீங்கெல்லாம் கேட்டுறவா போறீங்க? சமத்துவம், சமூக நீதி, சுயமரியாதை இல்லாம தான் நம்ம 2000 வருஷமா இருந்தோம். இது எல்லாத்தையும் போராடி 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 பெற்ற மாநிலம் தான் தமிழ்நாடு. இங்க பெண்கள் மேலாடை அணியறதுக்கு போராடி இருக்கோம், ஆண்கள் படிக்கிறதுக்கே போராடி இருக்கோம், அவ்வளவு ஏன் மானத்தோட வாழறதுக்கே போராடி இருக்கோம். இந்த மொழியை காப்பதற்காக உயிர் நீத்தவர்கள் பல பேர் இருக்காங்க. இந்த மாநில உரிமைக்காக உயிர் நீத்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அத்தனை பேத்தையும் நம்ம இன்னைக்கு வரையும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த 42 பேரு யாருன்னு யாருக்காவது தெரியுமா?
எதுக்காக இறந்தாங்கன்னாவது அவங்களுக்கு தெரியுமா? அந்த குழந்தைக்கு என்ன நடந்துச்சுன்னாச்சும் தெரியுமா? TVK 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 போதும் போதும், பாடியை வித்தது போதும். இந்த டிவிக்கே வந்ததுனால, இந்த டிவிக்கு வந்தவனால இது வரைக்கும் செத்ததெல்லாம் போதும். இந்த டிவிக்கு வந்தவனால குடிக்க தண்ணி இல்லாம மயக்கம் அடைஞ்சதெல்லாம் போதும். இந்த டிவிக்கு வந்தவனால உங்க சுயமரியாதையை நீங்க இழந்ததும் போகட்டும். இனியாவதும் மானத்தோடு வாழ், மரியாதையோடு வாழ், சுயமரியாதையோட வாழ். அதுக்காக நீயும் பேச, நானும் பேசுற, நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசுவோம், பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.